வணக்கம் நண்பர்களே, இன்று நான் சொல்ல போகும் விஷயம் உங்களோட வாழ்க்கையை மாற்றலாம். தை அமாவாசை. இந்த ஒரு நாள் நம்ம குடும்பத்துக்காக, நம்ம முன்னோர்கள் உள்ளுக்குள்ள இருந்து நம்மை ஆசீர்வதிக்கும் நாள். நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? எத்தனை பேர் நமக்காக கஷ்டப்பட்டாங்க, எத்தனை பேர் நம்ம வாழ்க்கைக்காக தியாகம் செய்தாங்க. அவங்க எல்லாரையும் நினைச்சு ஒரு நிமிடம் கூட நாம நன்றி சொன்னோமா? இன்றுதான் அந்த நாள் நண்பர்களே. தை அமாவாசை என்பது சாதாரணமான ஒரு அமாவாசை கிடையாது. இது பித்ருக்கள் அருள் கிடைக்கும் சக்தி நாள். நம்ம முன்னோர்கள் ஆசீர்வாதம் இருந்தா வீட்டில் அமைதி வரும், வேலைக்கு வளர்ச்சி வரும், கடன் பிரச்சனைக்கு குறைய ஆரம்பிக்கும், மனசு நிம்மதியாகும். இன்றைக்கு செய்ய வேண்டிய வழிபாடு, முதல்ல காலை சீக்கிரம் எழுந்து சின்னதா எண்ணெய் தேய்த்து குளியல், உள்ளமும் சுத்தமா இருக்கணும். அப்புறம் வீட்டை சுத்தம் பண்ணி ஒரு அகல் விளக்கு ஏத்துங்க. அந்த விளக்கை பார்த்து மனசுக்குள்ள சொல்லுங்க, எங்க முன்னோர்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும், எங்க குடும்பத்தை காப்பாத்துங்க. படையல் பெரியதாக வேண்டாம் நண்பர்களே. ஒரு பழம், ஒரு வெல்லம், ஒரு கப் தண்ணீர், இவ்வளவுதான் போதும். ஆனா இதை செய்யும் போது உங்க மனசுக்குள்ள இருக்க வேண்டியது ஒன்றுதான், நன்றி, நன்றி, நன்றி. மிக முக்கியமான விஷயம், இன்று முடிந்தா ஒரு தானம் செய்யுங்க நண்பர்களே. சாப்பாடு, அரிசி, உடை, ஏழைக்கு உதவி. நம்ம முன்னோர்கள் சந்தோஷப்பட்டா நம்ம வாழ்க்கை தானாக சரியாகும். நண்பர்களே, தை அமாவாசை என்பது அழுகைக்கான நாள் கிடையாது. இது ஆசீர்வாதம் பெறும் நாள். இந்த வீடியோ உங்களுக்கு டச் ஆனா இப்பவே கமெண்ட்ல பித்ருக்கள் அருள் என்று எழுதுங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தருக்கு இது வாழ்க்கை மாற்ற வாழ்க்கை மாற்ற.